மக்களே, இப்போ வந்து நான் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. மாட்டுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கயிறு மட்டும்தான் வாங்க முடிஞ்சது. இன்றைக்கி டைம் இல்லாதனால நாம் போயிட்டு வந்து மாட்டு கயிறு வாங்கி போட்டுக்கலாம். சரி வாங்க, மாட்டுக்கு முதல்ல கயிறை மாற்றிட்டு மாட்டுக்கு மாலை போட்டுட்டு போகலாம். வாங்க. எங்களுக்கு கயிறு எங்களுக்கு கயிறு ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, முத முதல்ல வந்து நம்ம வந்து மாட்டுக்கு வந்து மாடு குளிப்பாட்டினா முதல்ல திருவாணி தான் போடணும். திருவாணி போட்டு புது தும்பு போடணும். ஏன்னா அதுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் இல்லையா? பிறந்த நாள் தானே இன்றைக்கி. இப்படி இருக்கட்டும், நல்லா மாட்டிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஏன்னா நம்ம பெரிய மாட்டுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம சிவனுக்கு மட்டும்தான் நம்ம மாட்ட போகிறோம். ரைட்டு. ஏன்னா இன்றைக்கி நம்ம நேரம் இல்லை, நம்ம கயிறு இன்றைக்கி வாங்குறதுக்கு நேரம் இல்லை. போயிட்டு வந்துட்டு நாளைக்கு வாங்கி புது கயிறு மாட்டிக்கலாம். இன்றைக்கி வந்து சாஸ்திரத்துக்கு மட்டும் ஒரு கயிறு மட்டும் வாங்கி மாட்டுறோம். பா ரைட், சரி நில்லு. மாடு எடுக்கிற முதல்ல சாணி போடுங்க.
அங்கே போய் நின்னு.
ரைட்டு, புதுசாக புதுசாக கட்டிட்டு பழசை பிரித்து விட்டுறலாம். இல்லாட்டி முட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஓடிடும் அப்புறம் காட்டுக்குள்ளே. பா ம் ரைட். சரி கமெண்ட். ஆமாம், எப்போவுமே நைட்டில் தான் செய்வோங்க சார். டேய் வேண்டாம் ஊன விட்றவன். நாம் எப்பொழுதுமே மக்களே நம்ம நைட்டில் தான் எல்லா வேலையும் செய்வோங்க. சாயந்தரம் பொங்கல் தான் வைப்போம். இந்த வருஷம் அதான் அவங்கள்ட்டே சொல்லிட்டல, இந்த வருஷம் பொங்கல் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் ரெண்டாவது வந்து நம்ம துண்டு வாங்கிட்டு வருவோம். மாட்டுக்கு துண்டு வாங்கிட்டு வருவோம். துண்டு வாங்கிட்டு வரல இன்னைக்கு. மாலை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். மாலை காட்டிக்கோ, பிடுங்கி தின்னு போடாத. ரைட்டு,
இதுக்கு மட்டும்
சரி வா. மாலையும் கட்டி ஆயிடுச்சு.
என்
ஃபஸ்ட் வந்து மக்களே மாடு கழுவுனா முத முத புட்டு வந்து இந்த காலத்து இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் வைப்போம். இந்த இடத்துல தான் மாடு வந்து வைக்கணும். அப்படியே பாருங்க, அதுக்கு பொட்டெல்லாம் போட்டாச்சு. இவளுக்கு அப்படியே மகாவுக்கும் பொட்டு போட்டாச்சு. பட்டு லட்டு அனைத்துக்கும் பொட்டு போட்டாச்சு. அடுத்து நீ அங்கே எதுக்கு போடுற? மாலை எதுக்கு போடுறியா?
ஆ இதுக்கு இதுக்கு எனக்கு
ஆ, இந்த மாட்டுக்கெல்லாம் கயிறு, இந்த மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கயிறு வாங்கிட்டு வரலைங்க மக்களே. ஆனால் போயிட்டு வந்து சாயந்தரம் வாங்கி அடுத்து அவளுக்கு மகாளுக்கு அவளுக்கு சரி அவளுக்கு கதம்பத்தை போட்டு விட்டுறோம்.
அதுக்கு
எதுக்கு? ம் சரி வா.
இப்போ இப்போ அடுத்த வருஷம் துண்டு போடலாம்.
இதுதான் நம்மளுக்கு வருமானம் தரக்கூடியது. அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு அழகு. சிவனும் மகாவும் வீட்டுக்கு அழகுத்தான் வைத்திருக்கிறது. அது பால் எதுவும் ஊற்ற மாட்டாங்க, சொசைட்டிக்கு ஊற்றணும். இந்த சிந்து மாட்டு பால் மட்டும்தான் நாங்கள் வந்து சொசைட்டிக்கு ஊற்றுக்குவோம். ரெண்டு நாட்டு மாட்டு பால் ஊற்றுறக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இருங்க, கடைசி ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது இந்த வீடியோவில். ஆ பாப்பா அந்த கலம்பத்தை எடுத்துட்டு வா. ஆ கொண்டு வா. ஏ அப்படித்தான் கொண்டு வருவியா? ஆமாம், இன்னும் ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது மக்களே. ரெண்டு கண்ணுக்குட்டி, ஒரு கண்ணுக்குட்டி முட்டிக்கிட்டு ஓடி போச்சு, ஒருத்தர் மட்டும்தான் இருக்குது. இவளுக்கு மகாளுக்கும் கொஞ்சம் போடணும். அவன் வந்து கொஞ்சம் சேட்டை பிடிச்சவன், அதனால மகாவுக்கு இல்லை. ம் ஏன்னா அசுக்குன்னு ஓடும். ஏன் நில்லு நில்லுமா. ஐயே ஏன்னா அது அது பள்ளத்துக்குள்ள ஒன்று குளத்துக்குள்ள நம்ம இந்த ட்விஸ்ட் இருக்குது. வாங்க எந்திரி, ஏ எந்திரி, எந்திரா டேய், ஏ பையா எந்திரா. பாருங்க மக்களே, இவன் தான் நம்ம வீட்டு கெட்டா பையன். இங்க வா, இங்க வா, வீடியோ இங்கே எடு, இங்கே எடு. அது என்னன்னு தெரியுமா மக்களே? அதுதான் நம்ம குடும்பம் வந்து விருத்தி அடைகிறதுக்காண்டி அங்கே பொட்டு வச்சிருக்கிறோம். எல்லா பேத்துக்கு பின்னாடி தானே பொட்டு வைப்பாங்க, நாங்கள் முன்னாடி வச்சிருக்கிறோம். பையன் இல்லையா, வம்சாவளி பெரிய லெவலில் ப இது வரணும்.
ஜானி
அதனால அதுவும் சாமி தானே, அதுக்காண்டி பொட்டு வச்சிருக்கிற மக்களே. இதுதான் சொன்னேன் இந்த வீடியோவில் ட்விஸ்ட் இருக்குதுன்னு. சரிங்களா மக்களே? சரிங்க மக்களே, நாங்கள் லேட் ஆயிடுச்சு. நான் ஆடு மாட்டெலாம் காட்டில் கொண்டு ஓட்டி விட்டு ஊருக்கு நம்ம பிறந்த மண்ணுக்கு நாம் போக போகிறோம். நான் நாங்கள் போய் வீடியோ போய் போடுறோம் மக்களே, பாருங்கள். பாய், டாட்டா டாட்டா சொல்லி பாப்பா.
டாட்டா.
நல்ல பழம் போட்டு காசு போட்டு வாங்கிட்டு வந்தால் காசு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சம் சுமாரான பழம் தான் வாங்கிட்டு வந்துருக்கோங்களே. வாங்க முதல்ல வாழைப்பழம். ஏன்னா பொங்கல் இல்லை இல்லை இந்தாங்க உங்களுக்கு பழம் வேணுமா? ம் கொடுக்க மாட்டேன். இது ஒன்லி மாட்டுக்கு மட்டும்தான். ஆ செருப்பு வேறு போட்டோமா? சரி ரைட்டு தான். நாங்கள் ஏன்னா இந்த வருஷம் நாங்கள் பொங்கல் வைக்கலை மக்களே, அதனால தான் வாழைப்பழத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்து விட்டு போய்கிட்டே இருக்கலாம். Right, okay. இவ திம்பாலா என்னமோ தெரியல, பார்ப்போம். திம்பாலமா இந்தா இந்த உனக்கு வேணுமா வேண்டாமா? ஆஹா பரவாயில்லையே, வாங்கிட்டான். இந்த வச்சு. அட
மெதுவாக கொடு.
ஆனால் இதில் வந்து ரெண்டு மாடு களவாணி மாடு இருக்குதுங்க. ஒரு மாடு வாழைப்பழம் வாங்கிங்க, ஒரு மாடு மாலை வாழைப்பழம் வாங்காது. அது ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்குதுவா. இதுலேயும் ட்விஸ்ட்டு தான். எந்த மாடு என்றால் இந்த மாடாக தான் இருக்குமோ? ஆ இது இல்லைங்க, அந்த மாடுங்க. இவங்க இல்லை, அவங்க. கீழே போடாமல் திங்கணும். ஆ உள்ள வெரி குட். இப்போ பாருங்க, இந்த மாடு வாங்காது வாழைப்பழம். அது ஏன்னா அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இந்தா வாங்காது மக்களே, வாங்காது. இது திருட்டு தீவிரவாதி கூட்டம். சரி இந்த இதைத்தான் சாப்பிடு. ஆ ஏதோ இன்னைக்கு வாங்கிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழத்தில் மாத்திரை வச்சு மாத்திரை வச்சு கொடுத்துருவோம். அதனால பயந்துக்கிட்டு திங்காது. பரவாயில்ல. சரிங்க மக்களே, பாய் பாய். உங்களுக்கு வாழைப்பழம் வேணும்னா கடையில் போய் வாங்கி சாப்பிடுங்க.